இந்திய மாணவர் திறன் மேம்பாட்டு பயிற்சியில் எண்பத்தைந்து மாணவர்கள் பங்கு பெற்று பயனடைந்தனர். மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலையின் மாணவர் திறன் மேம்பாட்டு பயிற்சியில் நாடு முழுவதும் உள்ள மாநிலங்களிலிருந்து எண்பத்தி ஐந்து மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். போர்டிக்சன் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள சிரம்பான் வேதாத்திரி அறிவு திருக்கோவில் அரங்கில் அறக்கட்டளையின் தலைவரும் துணை பேராசிரியருமான அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் தலைமையில் வெற்றிகரமாக தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெற்றது. பள்ளி விடுமுறையை முன்னிட்டு நடத்தப்பட்ட இப்பயிற்சியில் முகாமில் மாணவர்களுக்கு சிவஸ்ரீ வி மகேந்திர குருக்கள் ஆன்மீக உணர்வு, குமாரி அஷ்டலட்சுமி உணர்ச்சி சுய கட்டுப்பாடு, குமாரன் கோரன் இலக்கை நோக்கி, ராஜ்குமார் இணையம் குற்றம் தடுப்பது எப்படி, மலேசிய பல்கலைக்கழக பேராசிரியர் முகமது ராஹிம் கமாருதீன் மாணவர்களிடையே தன்னம்பிக்கை சுயமரியாதை, வழக்கறிஞர் சிவம் உள்ளார்ந்த தேடல், டாக்டர் புனிதம் சண்முகம் கல்வி நிர்ணயம் என்ற தலைப்புகளில் பேசினார்கள். Negeri Sembilan, Malacca, Johor, Pahang, Selangor ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கெடுத்த இப்பயிற்சியில் சிவஸ்ரீ வி மகேந்திர குருக்கள் ஆன்மீக உணர்வு, குமாரி அஷ்டலட்சுமி உணர்ச்சி சுய கட்டுப்பாடு, குமரன் கோரன் இலக்கை நோக்கி தலைப்புகளில் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன. மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலை ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட முகாமில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு யோகா, தியானம், மூச்சு பயிற்சிகள், இயற்கை மருத்துவ முறைகள், கவலை ஒழித்தல், சினம் தவிர்த்தல், ஆசை சீரமைத்தல், எண்ணம் ஆராய்தல் உள்ளிட்ட பல பயிற்சிகளும் மலேசிய வேதாத்திரி பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மூலம் வழங்கப்பட்டது. இந்திய மாணவர்களை கல்வியில் முன்னெடுத்து செல்லும் நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து பேசிய தொழிலதிபர் செல்வம் கண்ணையா, இந்த பயிற்சி முகாம் மாணவர்களுக்கு நல்ல அனுபவத்தையும் அறிவுத்திறனை மேம்படுத்த உதவும் என்று நம்பிக்கையுடன் குறிப்பிட்டார். சிரம்பான் வேதாத்திரி அறிவுத்திருக்கோவில் அறக்கட்டளையின் தலைவர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் பொறுப்பாளர்களின் முயற்சியில் நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சி மிகவும் பாராட்டத்தக்கது என அவர் புகழாரம் சூட்டினார். மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலையின் மாணவர்களை இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கு மாணவர்களை அனுப்புவதற்கு பெற்றோர் மத்தியில் நல்ல ஆதரவு கிடைத்துள்ள வேளையில் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தப்படும் என்று அருள்நிதி ஆறுமுக பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். தங்கும் வசதிகளுடன் மிகவும் சிறப்பாக நடைபெற்ற இந்த பயிற்சியில் மாணவர்களின் ஆற்றலை மதிப்பீடு செய்து அவர்களை கௌரவித்து நற்சான்றிதழ் வழங்கி பாராட்டப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.